இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், கழுத்து வெட்டுற வெட்டிட்டோம், தைக்கிறத பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்கனவே இந்த கழுத்து இப்படி மடித்து அடிக்கிறதெல்லாம் காட்டி தந்துருக்கிறோம். மடித்து அடிச்சுட்டு பாருங்கள், இங்கே இந்த நேராக இருந்து இங்கே ஒரு நேர் வச்சு ஒரு கோடு போட்டிருக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் ஒரு கட் மார்க் இருக்குது. அந்த கட் மார்க்கு நேராக வச்சு பின் பண்ணிட்டேன். இங்கேயும் எல்லாம் பின் பண்ணிட்டேன். எல்லாம் ஒழுங்காக எல்லா இடத்துலையும் பின் பண்ணியிருக்கிறேன். ஏன்டா இழுப்படாமல் இருக்க காரணம் என்னென்னா, இதை ஏன் இப்படி விட்டுருக்கிறேன்டா உங்களுக்கு விரிஞ்சு கொடுக்காமல் இருக்கிறக்கப்ப தான் இந்த அளவாக வரும். வச்சுட்டு என்ன செய்திருக்கிறேன், இந்த பக்கத்தில் ஒரு சென்டிமீட்டரில் மார்க் பண்ணியிருக்கிறேன். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ என்ன செய்கிறோம், இதிலிருந்து தைக்க போகிறோம் நாங்கள். சரியா? அதாவது பாருங்கள், இந்த ஒரு சென்டிமீட்டர் மார்க் பண்ணதுலேருந்து தைக்க போகிறேன்னு. இது வந்து ஈஸியான பா கழுத்து, பட்டி கிட்டி வச்சு தைக்க தேவையில்லை. இதுலேயே வந்து நாங்கள் அப்படியே திருப்பி கொள்ளலாம். சரியா? எப்பயும் இந்த மார்க் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளணுமே. பாருங்க பாருங்க, இப்படி கொண்டு வந்து அந்த ஒரு சென்டிமீட்டருடைய நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு இப்படி திருப்பணும். ஊசியை விட்டுட்டு இப்படி திருப்பணும். திருப்பிட்டு பாருங்க, அந்த ஒரு சென்டிமீட்டருக்கு நேராக வரணும். வந்து பாருங்கள், இவிடத்த ஊசியை நிப்பாட்டியாச்சு. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் தள்ளி எடுக்கணும். சரியா? அந்த கோட்டில் வர்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த நேராக நேராக கொண்டு வந்து குறுக்கு கட்டியாச்சு. குறுக்கு கட்டிட்டு இப்போ என்ன செய்கிறோம், இந்த பின் எல்லாம் கலட்டுறோமே. ரெண்டாக கிட்ட கிட்ட பின் பண்ணிக்கிட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ இனி என்ன செய்யணும், கழுத்தை இதோடு நாங்கள் நேராக வெட்டி கொள்ளணுமே. வெட்டிட்டு இந்த மூலையில் இந்த நூலை வெட்டாதபடி பாயிண்ட் பண்ணிக்கொள்ளணுமே. வெட்டிக்கொண்டு இனி நாங்கள் வந்து அவுட்லைன் இது போடணும், படிமான தையலை. பாருங்க, பாருங்க, இந்த பாயிண்டில் கொண்டு வந்து இதை ஊசியை கீழே இறக்கணும். இறக்கிட்டு இப்படி திருப்பி போட்டு இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு இந்த பாயிண்டில் கொண்டு வந்து ஊசியை நிப்பாட்டணுமே. நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் திருப்பி இப்போ பாருங்க, இந்த பாக்காலத்து இங்கே பாருங்க அடிச்சுட்டு இதில் நூல் போட்டாச்சு. இதை இதில் நூல் போட்டு வச்சுருக்கிறேன். அன்றைக்கு காட்டி போன காணொலியிலெல்லாம் காட்டியிருக்கிறேன் இப்படி நூல் போடணுன்ட்டு. இனி இதை நீங்கள் கையில் ஹெம்மிங் பண்ணுறதாலும் பண்ணலாம். இப்போ சாரி ப்ளவுஸுக்கெல்லாம் கையில் தான் ஹெம்மிங் பண்ணணும். இப்போ இது கவுனட்டபடியாக நான் மெஷினில் அடிக்கிறேன் பாருங்க. இப்படியே நல்லா நேராக இழுத்து வச்சுட்டு இங்கே பாருங்க, இதுக்கு நேராக இங்கே இதெல்லாம் நல்லா நேராக செட் பண்ணி போட்டு இப்படியே அடிக்கணும் பாருங்க. இப்படி அடித்து கொண்டு வந்து இந்த நுனியில் இப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊசியை கீழே இறக்கிட்டு திருப்பணும். திருப்பிட்டு பாருங்க, இப்படி வச்சுட்டு சுருக்கு இல்லாமல் அப்படி இழுத்துட்டு இதை இப்படி அடிக்கணும். கொண்டாந்து நல்லா இந்த ஓரத்தில் ஊசியை இப்படி நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் திருப்புங்க. திருப்பிட்டு இப்படி இந்த பிசுறுகள் இருந்தால் அதெல்லாம் வெட்டி விட்டுங்க சிலும்பளவில். இதை பாருங்க, பக்கத்து எப்படி வந்திருக்கு, நல்ல வடிவாக வந்திருக்கா. இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம், பின்பக்கம் ஷோல்டர் ஷோல்டரை மூட்டை போகிறோம். இப்போ பின் பக்கத்தையும் முன் பக்கத்தையும் இதை பாருங்கள், பைப்பிங் அடித்து வச்சுருக்கேன். அந்த பைப்பிங் அடிக்கிறதெல்லாம் நம்ம முதல்ல போட்ட காணொலியில் எல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக எல்லாம் சொல்லி தந்திருக்கிறேன். அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம், ஷோல்டரோட மூட்டை போகிறோம்.
இது பாருங்க, இதோட வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு அளவு இப்படி பிடிச்சிக்கொள்ளுங்க. பிடிச்சிக்கொண்டு நீங்கள் இதில் மார்க் பண்ணி கூடிய தைக்கலாம், சோக்கில் மார்க் பண்ணி போட்டு கூடிய தைக்கலாம. பாருங்க, இப்படி கொண்டு வந்து இந்த அருகில் வைக்கணும். இந்த தையலுக்கு மேலே ஏறக்கூடாது. இது இதுதான் அளவு. இங்கே பாருங்க, இந்த ஒரு பாயிண்ட் அளவில் இப்படி நிற்கணும். சரியா? இங்கே மேலே ரெண்டு துணியும் சேமாக இருக்கணும், இங்கே இப்படி இருக்கணும். சரியா? அரை இன்ச்சில் நீங்கள் தைச்சி கொண்டு வரணுமே. இப்படியே தைச்சி கொண்டு வந்து இப்படி விட்டுட்டு அடுத்தது இந்த பக்கம், இந்த பக்கம் பாருங்க, இதே மாதிரி வச்சுட்டு தைக்கணும். சரியா? அரை இன்ச்சு ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு தான் வரணுமே. பாருங்க, இப்படி வச்சுட்டு இதில் குறுக்கு கட்டிக்கொள்ளுங்க. குறுக்கு கட்டிக்கொண்டு இதை இதை நேராக பிடிச்சி பாருங்க, ரெண்டும் நேராக வருமே. இந்த பக்கம் எல்லாம் நேராக இருக்கணும். நீங்கள் குண்டூசி பண்ணிவிட்டு அடிங்க, அப்படி இல்லாட்டா நூல் ஓடி போட்டு செய்யுங்க. பெரிய நூலோடி இல்லை சின்ன நூலோடி உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுட்டு செய்யுங்க. சரியா? இப்போ அடுத்த வந்து ஷோல்டரை க்ளோஸ் பண்ண போகிறோமே. அடுத்த தையலும் என்ன செய்ய போகுது, இங்கேருந்து வருகுது. இங்கே வரைக்குள்ள இதை இந்த பக்கத்துக்கு மடிச்சிடணுமே, மேல் பக்கத்துக்கு மடிச்சிட்டு அதே தையலுக்கு நேராக தையலை போட்டு கொண்டு வந்துட்டு திரும்ப வைக்கணும். அடுத்தது இதை இப்படி மடிச்சுக்கொள்ளுங்க. மடிச்சுக்கொண்டு இங்கே குறுக்கு கட்டிக்கொள்ளுங்க. குறுக்கு கட்டிட்டு நேராக இந்த தையலுக்கு மேலேயே வரணுங்க. வந்துட்டுது. இப்போ பாருங்க, இதில் வந்து இதை திருப்ப போகிறோம். இதை திருப்பி விட்டால் சரி. திருப்பி விட்டுட்டு என்ன செய்ய போகிறோம், இப்போ இதை வந்து மெஷினில் அடிக்க போகிறோம். பாருங்கள் பாருங்க, நல்லா இழுத்து பிடிச்சி தைக்கணுமே, சுருக்கு இல்லாமல். பாருங்கள், நீங்கள் பழகுற வரைக்கும் எல்லாம் நூல் போட்டே தைங்க. ஏன்னா இப்போ எனக்கு பழக்கம் இருக்கிறபடியாக நான் நூல் போடாமல் தைக்கிறேன். நீங்கள் நூல் போட்டிங்கன்னா, நூல் போடாமல் தைச்சிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே தையல் வெளியில் தெரிய பார்க்கும். அதனால் நல்ல வடிவாக நூல் போட்டுட்டு தைக்க பழகுங்க. சரியா? பாருங்க, பாருங்கள், இப்போ கழுத்து மடித்தாச்சு, ஷோல்டர் முடிச்சாச்சு. பாருங்கள், எல்லா வேலையும் இதில் முடிச்சாச்சு. இதை நீ நூல் துண்டுகளை வெட்டுறதான் வேலை. இப்போ அடுத்தது நம்ம கை தைக்கிறதுக்கு போவோமே. இந்த நடுவில் ஒரு கட் மார்க் போட்டோமில்ல, இந்த பாருங்க, இந்த கட் மார்க்கையும் இந்த கட் மார்க்கையும் நேராக வச்சுக்கொள்ளுங்க. நேராக வச்சுட்டு இதில் ஊசியை குத்துங்க. ஊசியை குத்திட்டு இதிலேருந்து ரெண்டு இன்ச்சு பாருங்க, இதிலேருந்து ரெண்டு இன்ச்சு தான் எடுத்து நாங்கள் இந்த மேல் வரும். அதே மாதிரி இதிலேருந்து ரெண்டு இன்ச்சு பாருங்க, பாயிண்ட் இங்கே வர்றதா நேராக எடுத்து கொண்டு இந்த பாயிண்டில் ஊசியை நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்புங்க. திருப்பி அதுக்கு மேலே இன்னொரு தையல். சரியா, ரெண்டு தையல் போட்டாச்சு. இப்போ இதை கலட்டி போட்டு என்ன செய்யணும்டா, இந்த நடுவில் ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுக்கொண்டு இதை என்ன செய்யுங்க, இதை விரித்து விட்டுட்டு இந்த கட் மார்க்கை கொண்டாந்து இந்த நடு நாங்கள் தைச்ச அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஜாயிண்டில் வைக்கணும். பாருங்க, இந்த ஜாயிண்டில் வச்சுட்டு ஒரு தையல் போடணும். நம்ம நாங்கள் தைச்ச இதுக்கும் அந்த ஜாயிண்ட்டும் ஒன்றா வந்துட்டுது. ஒரு தையல் போட்டுக்கொண்டு போட்டுக்கொண்டு இப்போ என்ன செய்யணும், ஓகே, இந்த பாருங்க, இதை அரைஞ்சி தையலில் பிடிச்சி தையுங்க. சரியா, இங்கே பாருங்க, அரைஞ்சி இப்போ இது அடித்து பிரட்ட போகிறோம். இப்போ இது புறவளம், இது நல்ல வளம், இப்படி வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு பாருங்க, அரை இன்ச்சில் தைச்சி முடிச்சிட்டோம். அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம், இதை இந்த பக்கம் திருப்பி இதில் ஒரு தையல் போட போகிறோமே, படிமான தையல். பாருங்க, படிமான தையல் போட்டாச்சு. இப்போ இதிலேருந்து நாங்கள் மார்க் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, இதில் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நாங்கள் பிடிக்க போகிறோம். பிடிச்சா என்ன செய்யணும், இந்த அளவை வச்சுட்டு இதை உள்ளுக்க மடிச்சு கொள்ளணும். மடிச்சு கொண்டு இங்கே பாருங்க, இந்த மார்க் தெரிகிற மாதிரி வச்சுக்கொள்ளணும். இந்த ஒரு இன்ச்சு பட்டி தெரியுது எங்களுக்கு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இதை இப்படி வச்சுட்டு இது கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இந்த ஒரு இன்ச்சு பட்டி இப்படி தெரியத்தக்கதான் இப்படி வச்சுக்கொள்ளுங்க. வச்சுக்கொண்டு இதுக்கு மேலால ஒரு அடி போடுங்க. அளவாக இந்த மார்க் நம்மளுக்கு தெரிய வேணுமே. இங்கே பாருங்க, துணியெல்லாம் இழுக்காதீங்க, இழுத்தா ஈஞ்சி போகும். இழுக்காமலுக்கு நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மார்க் இதோட வர வேணுமே, அப்பதான் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு தான் மார்க் பண்ணி எடுத்துருக்கேன். இழுக்காதீங்க, ஏன்னாடா கிராஸ் பீஸ் துணி இழுத்தா ஈஞ்சி வந்துடுமே. அதனால் இழுக்காமல் வடிவாக தையுங்க. இப்போ தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இதை கைக்கு ஏற்ற போகிறோமே.
இதை நீங்கள் கையில் நூல் போட்டு சுருக்கி கொண்டாலும் சுருக்கலாம், அல்ல இப்படி வச்சு தைச்சாலும் தைக்கலாம். அது உங்களோட விருப்பம். நீங்கள் சுருக்கி கொண்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குமே. இங்கே பாருங்க, சரியாக ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கொண்டு நீங்கள் புரியுங்க. பாருங்க, எப்பயும் கையை மேலே வச்சுட்டு இந்த துணியை கீழே வைங்க, ஆமோலாம் கீழே வைங்க. பாருங்க, இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே தான் இந்த சுருக்கு வரணும். அப்போ தான் வடிவாக இருக்கும். பாருங்க, இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் போடுறேன்னு. அங்கால ஒன்றரை இன்ச்சு, இங்கால ஒன்றரை இன்ச்சு, அதுக்குள்ளே சுருக்கு வச்சா தான் அந்த பொங்கி கொண்டு வடிவாக இருக்கும். இல்லாட்டா இழுபட்ட மாதிரி வந்துடுமே. எல்லாம் நல்ல வடிவாக மார்க் பண்ணி மார்க் பண்ணி தையுங்க. இங்கே பாருங்க, இந்த சென்டர் மார்க்கில் இதை வச்சுக்கொள்ளணும். நீங்கள் கையில் சுருக்கி போட்டுக்கூடிய இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படி வைக்கலாமே. ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சுக்குள்ளே கூடிய இதை அடக்கலாம். அப்படி அடக்கினா தான் வடிவாக இருக்குமே. ஆக தள்ளி போச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ இதை அப்படி விட்டுட்டு இங்கே செக் பண்ணி பார்க்கணும், இது சரியாக இருக்கா கூட இருக்கான்னு. பாருங்க, இன்னும் ரெண்டு சுருக்கு வைக்கலாம். அப்போ இன்னும் ரெண்டு சுருக்கை இந்த ஊசியை உயர்த்தி போட்டு இதுக்குள்ளேயே வச்சு விடணும். பாருங்க, இப்போ நீங்கள் நூல் போட்டு செய்கிறீங்கன்னா அந்த நூலை வச்சு அளந்து எடுத்து செய்யலாமே. பாருங்க, இப்போ ரெண்டு கையும் சேமாக வருது. அப்போ இனி அரை இன்ச்சு பிடிச்சி கொண்டு நாங்கள் தைக்க வேண்டியதுதான். தைக்கக்குள்ள எல்லாத்துக்குமே நீங்கள் டபுள் தையல் போட்டுருங்க. கை ஜாயிண்ட் எல்லாத்துக்குமே டபுள் தையல் போட்டால் தான் ஒன் ஒரு தையல் கலண்டக்கூடிய ஒரு தையல் நிற்குமே. இப்போ ரெண்டு தையல் போட பழகிக்கொள்ளுங்க. பாருங்க, இப்படி கை ரெண்டும் சேமாக வரணுமே. முடிஞ்சு கட் பண்ணுங்க.
சரி, பிரச்சனை இல்லை.
கட் பண்ணியிருந்தீங்களா?
இல்லை இல்லை, அது சரி, டென் செகண்ட் தான், பிரச்சனை இல்லை. இந்த பொபின் மாத்திரை.
ம்.
ஓகே, இப்படி வச்சுட்டு எப்பயும் தைக்கிறதுல நீங்கள் டபுள் தையலாக போட பார்த்து கொள்ளுங்க. டபுள் தையல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது ரெண்டையும் இப்படி நேராக வச்சுட்டு இங்கே அரைஞ்சி பிடிச்சிக்கொண்டு இப்படியே நேராக தைச்சிக்கோங்க. போட்டால் பாருங்க, அப்படி வேறு கையில் ஏதோ ஒரு மாடல் கையை. இன்னும் இந்த கைகள் கழுத்துகள் வேறு வேறு மாடலில் தைக்கலாம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரே கட்டிங்கில் பழக்க இல்லாததில் நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மெத்தடில் போடுறேன். நன்றி, வணக்கம்.